எல்லோருக்கும் வணக்கம் ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்றது சொல்றதை விட ஒரு தடையை உடைச்சு அடுத்த கட்டமாக வேலையை பார்க்குற ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது தான் எங்களுக்கு தோன்றுது ஏன்னா எந்த ஒரு தப்பு பண்ணாமல் நாங்கள் வந்து நடிகர் சங்கமாக தென்னிந்திய நடிகர் சங்கமாக நாங்கள் வந்து செயல்படும்போது இந்த கட்டடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முறையாக வந்து செயல்பட்டு போயிட்டு இருந்தோம் இதற்கிடையில் வந்து இந்த கட்டடத்தில் இந்த குறிப்பிட்ட இந்த நிலத்தில் வந்து ஒரு ரோடு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அதில் அதுக்கு அது சார்ந்த ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணி முடிஞ்ச அளவுக்கு போராடினாங்க அவங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் பட் இன்றைக்கி கோர்ட்டு மூலியமாக த ஜஸ்டிஸ் ஹேஸ் ப்ரூவ் தட் திஸ் லேண்ட் நடிகர் சங்கம் லேண்ட் பிலாங்ஸ் டு நடிகர் சங்கம் அண்ட் இதில் எந்த சர்ச்சை இல்லை அப்படின்றது எனக்கு நிறைவேறுச்சிச்சு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலத்தில் வந்து ஆல்ரெடி பைலிங் ஒர்க்கு தொடங்கியாச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மட்டும் இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கே கேட்டிருந்தாங்க மாணவ மிகு ஜட்ஜையா ஸோ இப்போ பைலிங் ஒர்க் முடிஞ்சிச்சு இப்போது இது முடித்தோடனே இன்றைக்கி வந்து இது இந்த தீர்ப்புக்காக தான் காத்துட்டு இருந்தோம் இப்போ இந்த தீர்ப்பு வந்துருச்சு ஸோ நெக்ஸ்ட் நாளையிலேருந்து வந்து மும்முரமாக அந்த கட்டடத்தை எழுப்புகிற வேலையில் எல்லோரும் வந்து நாங்கள் செயல்பட போகிறோம் ஸோ அந்த டெண்டர் ப்ராசஸ் அவுட்டும் எவ் எனி திங் அண்ட் எவ்ரி திங் ரிலேட்டட் ப பில்டிங் மறுபடியும் சொல்கிறேன் டோன்ட் வேஸ்ட் யுர் டைம் ஆன் ட்ரைங் டு ஃபிகர் அவுட் இவங்க வந்து எங்கேயாவது தப்பு பண்ணுவாங்களா இவங்க வந்து எங்கேயாவது வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஊழல் பண்ணுவாங்களா அப்படின்றது டோன்ட் வேஸ்ட் யூர் டைம் நாங்களே சொல்லிட்டுருவோம் ஏன்னா எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன் புக் சிஸ்டம் மாதிரி தான் இன்ஃபேக்ட் கிட்டத்தட்ட பாஸ் சிஸ்டம்னு சொல்லலாம் ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம் என்ன என்ன சிஸ்டம் வந்து என்ன நடக்குது என்ன யார் என்ன பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சிடும் ஸோ இந்த கட்டிடம் வந்து அடுத்த கட்ட வேலைகளில் தொடங்கி நெக்ஸ்ட் இயர் வந்து என் அருமை அண்ணன் சார் கிட்ட வேண்டிக்கிறேன் நெக்ஸ்ட் இயருக்குள்ள ஆகஸ்டுக்குள்ள அந்த கட்டிடத்தை முடிச்சு என் கல்யாணத்தை பண்ணி ஸோ நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள இந்த கட்டடத்தை எழுப்பி இதே இடத்துல வந்து கோலாகலமான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி டெஃபனிட்டா உங்க எல்லாரையும் வரவேற்க போறோம் ஃபர்ஸ்ட் ஆடிட்டோரியத்துல நடக்கிற கல்யாணத்துக்கு பெரிய ஃபீஸ் தான் ஆமா நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன் சோ ஆர்யா வந்து அடுத்த அடுத்த முகூர்த்தத்துல தான் புக் பண்ண முடியும் பில் வந்து விஷால் விஷால் தேங்கூ ஸோ மச் அண்ட் தேங்க்யூ திரு ஸ்ரீரங்கன் அவர்கள் திரு அண்ணாமலை அவர்கள் திரு ஏன்னா நான் ஏன் இவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்களெல்லாம் நான் நம்ம துரோகியா நினைப்போம் இவங்களெல்லாம் எதிரியா நினைப்போம் நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சையாக முடியும் அப்படின்னு யார் இருந்தாலும் கேள்வி கேட்குறது தவறே கிடையாது ஆனா வந்து கேள்வி கேட்குற நேரமும் சரி கேள்வி கேட்குற இடத்துலையும் சரி கேள்வி கேட்க வேண்டிய விஷயமும் சரி அதில் தான் வந்து அவங்கவுங்க தோற்று போயிடுவாங்க அந்த வகையில் வந்து நான் உங்களுக்காக நான் வருத்தப்படல பட் ஸ்டில் ஐ பிலீவ் பை த லா சட்டப்படி யாராக இருந்தாலும் அது முதலமைச்சராக இருக்கலாம் ஓட்டு போட்ட வாக்காளராக இருக்கலாம் சட்டப்படி நேர்மையாக செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து எந்த தடையும் வராது ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து இந்த நடிகர் சங்கம் கட்டடத்துக்காக அடுத்த கட்ட வேலைகள் தொடங்க வேண்டிய ஒரு ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது ஸோ வெல்கம் ஐ தேங்க் அவர் எங்களோட வழக்கறிஞர் கிருஷ்ணா அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் போராடி இருக்காப்புல அதாவது அன்னஃபிஷியல் நடிகர் சங்கம் வழக்கறிஞராக இருந்ததுலேருந்து அதாவது விஷால் என்ற ஒரு இந்த எலெக்ஷனில் நிற்க முடியும் அப்படின்ற விஷயத்துலேருந்து விஷால் ஜெயிச்சதுக்கப்புறம் பொதுச் செயலாளராக அப்படின்ற விஷயத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த சங்கத்துக்காக உண்மையிலேயே வந்து எல்லா வகையிலையும் ஆல் த கேசஸ் இ எஸ் ஹேண்டில் இட் இன் வித் வித் மெச்சூரிட்டி அண்ட் ப்ராட்டஸ்ட் த ரைட் ரிசல்ட்ஸ் ஐ தேங்க் மிஸ்டர் கிருஷ்ணா அண்ட் ஐ தேங்க் ஜுலு சார் அண்ட் மை சின்சியர் தேங்க்ஸ் டு கிருபாகரன் ஜட்ஜ் ஜட்ஜையா கிருபாகரனுக்கு ஃபார் த ஜ்மெண்ட் ஏன்னா எங்களுக்கு வந்து அண்ட் பார்த்திபன் சார் எங்களுக்கு வந்து இந்த ஜட்மெண்ட் மூலியமாக எங்களுக்கு கிடைச்ச ஒரே விஷயம் அதிக ஊக்கம் அது அதிக கான்ஃபிடென்ஸ் மேற்கொண்டு இந்த கட்டடம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல வந்து கூடிய சீக்கிரம் இந்த கட்டடத்தை கட்ட போகிறோம் நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை பண்ணவும் மாட்டோம் பண்ணவும் முடியாது முறையாக அரசாங்கத்துக்கிட்ட எல்லா விதிமுறைகள் எல்லா விஷயத்துலேயும் எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லா ஆவணங்கள் எல்லா வகையிலையும் வந்து நாங்கள் வந்து நேர்மையாக செயல்பட்டு நாங்கள் வந்து கையில் வாங்கியிருக்கோம் ஸோ எங்கள் கையில் தப்பு இல்லை எங்கள் கை சுத்தம் நாங்க வந்து இந்த பில்டிங் கட்டுறதுக்கு மேற்கொண்டு மும்முரமான முயற்சியில இறங்க போறோம் திட்டமிடல் அப்படிங்கிறது இது வந்து காலத்தோட ஒட்டி நடக்கிற விஷயம் ஒரு நிர்வாகம் மட்டுமல்ல காலத்தோட ஒட்டி டிராவல் ஆகும்போது ஆல்ரெடி மூணு மாதம் நாங்க லேட் ஆயிட்டோம் எங்க திட்டமிடல மூணு மாதம் நாங்கள் தள்ளிருக்கோம் நாங்கள் வந்து தள்ளி வைக்கிறோம் இப்போ இந்த த்ரீ அண்ட்ஸ் ஃபாஸ்ட் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் அதில் ஃபண்டு கனெக்ட் ஆயிருக்கு ரெண்டாவது ஒவ்வொரு ஸ்டேஜும் டெண்டர் இல்லாமல் நாங்கள் எதுவுமே பண்ணலை இப்போ வயலிங் ஒர்க்கு கூட ஏற்கனவே நாங்கள் டெண்டர் விட்டு மூணு ஜட்ஜஸ் வச்சு அதை வந்து ஃபைனல் பண்ணி அப்புறம் தான் நாங்கள் அது ப்ராசஸ் ஃபுல்லியாக நுழஞ்சிருக்கோம் இப்போது இன்றைக்கி இன்றைக்கி ஜட்மெண்ட் கிடச்சிருக்கு இந்த தீர்ப்பு தடை நீங்கியிருக்கு ஜட்மெண்ட்டு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அது முழுமையாக எங்களுக்கு வந்து சேரும் இதுக்கடையில் நாங்கள் டெண்டர் நாளையிலேருந்து டெண்டர் ப்ராசஸ் அனௌன்ஸ் பண்ணி அதை ஒரு ஃபைனல் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு வரதுன்னு ஒன்று இருப்பி ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது இல்லையா எங்களுக்கு ஒரு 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 வருடத்தில் அது கட்டி முடிக்கணுங்கிறது ஒரு நோக்கம் அது புள்ளி வச்சுக்கிட்டு பயணம் செய்கிறோம் காலம் அது ஒத்துழைக்கும் முழுமையாக நம்புகிறோம் இருக்குங்க என்னென்னா இது இப்போது நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டதுக்கும் இப்போ எதார்த்தத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது ஏற்கனவே திட்டமிடும் போது ஒரு சில கோடிகளில் நாங்கள் திட்டமிட்டோம் இப்போது இன்னும் ப்ராக்டிக்கலாக வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலாகவும் அதுவும் கொஞ்சம் விஸ்தார மாட்டேங்குது அந்த அமௌண்ட் அப்போ இதை வந்து பல தரப்பட்ட முறையில் நாங்கள் உட்காந்து பேசுகிறோம் எது பெட்டராக இருக்கும் கூடுதலான நிதி எதில் கிடைக்கும் அப்படின்னு அனைவரும் எல்லாமே வந்து நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை திட்டமிட்டு ஆனால் எல்லாமே இந்த இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடிட்டோரியம் ஆயிரம் சீட்டர் ஆடிட்டோரியம் வந்து ஒரு நாடக நாடகம் நடத்துறதுக்கோ இல்லை வந்து நிகழ்ச்சிகள் நடத்துகிறதுக்கோ இல்லை வந்து ஃபங்க்ஷன்ஸ் அதாவது இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் இப்போ யூஸ்வலாக வந்து இப்போ ஃபிலிம் ஃபேரோ இல்லை அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஆடிட்டோரியம் நம்ம சென்னையில் இல்லை அதுதான் கார் பார்க்கிங் கூட அதனால தான் எப்பவுமே ஹைதராபாத்தில் நடக்குது ஐஃபா அவாஜ் அவுட்னு அது போக நாடகங்கள் அதாவது இப்போ இப்போ நம்ம மியூசிக் அகாடமி இருக்குது நிறைய அரங்கங்கள் இருக்குது பட் எங்களுக்கு என்னென்னா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து அந்த நாடகம் நடக்கணும் அந்த நாடகங்கள் நடக்கணும் தியேட்டர் நடக்கணும் கோலாகலமாக நடக்கணுன்றதுக்காக ஒரு ஆடிட்டோரியம் அது போக வந்து ஒரு ஒரு கல்யாண மண்டபம் எயிட் ஹண்ட்ரட் சீட்டர் கல்யாண மண்டபம் அது போக வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சீ சீட்டர் வந்து ஃப்ரீ அதாவது நம்ம மெம்பர்ஸோட பசங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு மினி ஹால் மாதிரி அப்படின்னா அண்ட் வி ஹாவ் அ லைப்ரரி ப்ளஸ் வி ஹாவ் ஒரு ஆர்டிஸ்ட் ட்ரைனிங் அகாடமி அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்குது ஸோ இந்த இந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆக்டிவிட்டி வந்து ஒன்று பொருளாதாரமாக கண்டிப்பாக மெம்பர்ஸ்க்கு பெரிய அளவில் ஈடு கொடுக்கும் முக்கியமாக சீனியர் ஆர்டிஸ்டோட பென்ஷன் ஆகட்டும் அவங்க அவங்க ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற க கண்டிஷனில் எங்களால் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை விட ஜாஸ்தி நான் எங்களால் கொடுக்க முடியல இன்சூரன்ஸ் வந்து இன்னும் செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கும் ஸோ ஒன்று ஒன்றா வந்து செஞ்சு செய் செய்யும் போது நாங்கள் நினைச்சது என்னென்னா இந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் இந்த கட்டடம் மூலியமாக வரக்கூடிய வருமானம் அது ஐம்பது லட்சமாக இருக்கலாம் எழுவத்தஞ்சு லட்சமாக இருக்கலாம் ஒரு மாதம் அந்த வருமானம் மூலியமாக அனைத்து மெம்பர்ஸ்க்கு வந்து அவங்க கேட்குற வி விஷயங்கள் அவங்க ஜென்வினாக கேட்குற அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்படுற அளவுக்கு இது வந்து இந்த கட்டடம் வந்து இருக்கும் ஒன் ப்ளஸ் த்ரீ நடிகசங்கம்மா இல்லை நடிகசங்கம் அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கோம் அதுதான் எனக்கு வந்து தான் தாவிட்டேன் சங்கம் வந்து சொன்ன வாக்குறுதிகள் வந்து செஞ்சு முடிச்சாச்சு எக்ஸப்ட் கட்டிடம் இன்னைக்கு வந்து இந்த இந்த செய்திக்கு அப்புறம் வந்து இனி எல்லாம் சும்மா இருக்க மாட்டான் கார்த்திக் பொதுவாகவே வந்து ஒரு புலி மாதிரி அவனுக்கு வந்து முறையாக அதாவது க அரசாங்கம் இல்லை ஒரு ஒரு விதிமுறைகள் ம மீறி எதுவுமே பண்ணக்கூடாதுன்ற நினைக்கிற நபர் நான் கூட சில நேரத்தில் வந்து வேற மாதிரி இருக்கலாம் ஆனால் கார்த்தி பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கிற நபர்களை வந்து கட்டி காப்பாற்றி விதிமுறைகளை தாண்டி போகக்கூடாது அப்படின்ற ஒரு நபர் அவரும் நாசரும் ஸோ கார்த்தி பொறுத்த வரைக்கும் இட்ஸ் திஸ் எவ்ரி திங் இஸ் அன் ஆர்டர் எனக்கு என்னென்னா இன்சூரன்ஸ் மட்டும்தான் ப்ராமிஸ் பண்ணோம் மெம்பர்ஸ்க்கு அது தவிர்த்து எல்லாமே வந்து பூர்த்தி செஞ்சாச்சு ஸோ ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை என்னன்னா அது வந்து சத்தியமா சொல்றேன் எனக்கு ஆசையோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை அதுவா கொண்டு போய் சேர்த்துது மறுபடியும் ஒரு பன்னெண்டு வாக்குறுதிகள் வந்து நான் வந்து நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஸோ இதுக்கும் நடிகர் சங்கம் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கும் எதுவுமே சம்பந்தம் இல்லை ஆரம்பத்தில் பாதிப்பு இது அவசர அவசர சார் ஒரே நிமிஷம்

இங்க மாதம் மாதம் ஒரு செயற்குழு மீட்டிங் நடக்குது விஷால் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார் அப்படின்னா இங்க ஒரு பை நானெல்லாம் உட்கார மாட்டேன் சரிங்களா விஷால் தன்னிச்சையா அவர் பிலிம் பேக்டரில முடிவெடுப்பாரு நடிகர் சங்கத்தில் அனைவரும் கலந்து முடிவெடுக்காம இன்னைக்கு ஒரு செய்தி ஒரு விஷயம் நடந்ததில்லை ஓகேங்களா நான் விஷாலுக்கு நண்பனா இருப்பேன் அல்லது விஷாலுக்கு க்ளோஸா இருப்பேன் இங்க இருக்கக்கூடிய ராஜேஷன் ஒரு சீனியர் லெப்டர் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் எல்லாருமே நாங்க இன்னைக்கு சொல்லப் போனா பதவி பொறுப்புகளை மீறி நண்பர்களாகத்தான் எல்லாருமே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறோம் இங்கே நீ இதை செய்யணும் நீ இதை செய்யக்கூடாதுன்னு நல்லா இல்லை பல சமயத்தில் பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினரே பல விழாக்களில் போய் தலைமை தாங்கிட்டு வர அளவுக்கு அவங்களுக்கு அந்த செயலாளரே போகிறதுங்கிறது மீறி நான் இருந்து இருக்குது அந்த ஒத்துமைகள் இருக்குது அதனால் விவாதங்களும் வெளியே பேசுகிறதுல என்ன வேணாலும் இருக்கலாம் ஆனால் இது ஒற்றுமையான ஒரு டீம் இந்த டீமை இவர் தலைவராக போ அங்கே தயாரிப்பாளர் சங்க தலைவராக போகிறதுக்கு நானெல்லாம் கூட சொன்னேன் விஷால் அதில் இந்த இஷ்யூக்கு அதில் போகும்போது நான் நிறைய முரண்பட்டு சொல்லியிருக்கேன் ஆனால் நாங்கள் விவாதிச்சிருக்கோம் இந்த கட்டிட விஷயத்தை பொறுத்தவரை விஷால் வந்து முழுமையாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் விஷாலும் நாங்களும் கலந்தாலோசித்தால் எல்லா விஷயங்களும் செய்யப்படும் அதனால் நீங்கள் கருணாத் சார் அப்படி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருன்னா கருணாத் சார் வந்து டே ஒன்னில் நடிகர் சங்கத்தில் எங்களோட சேர்ந்து செயல்பட்டு அதுக்கு பிறகு அவர் எம்எல்ஏவா மாறிட்டார் எம்எல்ஏவா மாறின பிறகு நடிகர் சங்கத்தை செயல்பாடை விட ஒரு ஒரு மக்களுடைய செயல்பாடுகள் அவருக்கு ரொம்ப வேலைகள் பலோ அதிகம் அவர் அங்கு கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு அதனால அவர் விலகிட்டார்னு சொல்லாதீங்க அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அவர் ஏதாவது ஒரு காரணத்துக்கு வேற ஏதோ தனிப்பட்ட காரணத்துக்கு அவர் சொல்லியிருக்கலாம் சார் இப்ப நீங்க சார் போன ஈசி மீட்டிங் வந்தார் ஏன் ஏய் நல்லா இருக்கு இண்டஸ்ட்ரி வந்து அதான் மேற்கொண்ட இன்னொரு இப்போ நீங்க அப்படியே வந்து இன்னொரு ஒன் ஹவர்ல தாவுனீங்கன்னா இன்னொரு மீட்டிங் இருக்கு முக்கியமான மீட்டிங் ப்ரொடியூஸுக்கு கொஞ்சம் அதுல வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுது அதுல வந்து மறுபடியும் விஷால் எடுக்கப்பட்ட முடிவு இல்ல எல்லாம் சேர்ந்து இந்த இண்டஸ்ட்ரி இந்த இண்டஸ்ட்ரி நல்லா தான் அங்க இருக்கும்போது தயாரிப்பாளர் சங்க தலைவர் இங்க வரும்போது ஆனா தயாரிப்பாளர் சங்க பிரச்சனையும் நடிகர் சங்க பிரச்சனையும் வேற வேற அந்த தயாரிப்பாளர் சங்க பிரச்சனை சம்பந்தப்பட்டது அது ஒரு மிகப்பெரிய அரசு நிறுவனம் மாதிரி நடிகர் சங்கம் இதுக்கான மூவாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்கள் மட்டும்தான் இதை செயல்படுத்தணும் ஆனா தயாரிப்பாளர் சங்கம் அப்படி அல்ல அப்ப அந்த பொறுப்புகளை அவர் கூடுதலாக வச்சிருக்கும் போது ஒரு இண்டஸ்ட்ரி சார்ந்த விஷயக்கு அவர் அங்கே செயல்படுறார் அப்படிங்கும்போது பல இடங்கள்ல வந்து அவர் அவர் இல்லாமயே கூட சில விஷயங்கள் நடக்கும் அது எங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது இந்த இப்போ இல்ல இப்போ இல்ல இப்போ வரல வந்தது அந்த மாதிரி சிச்சுவேஷன் வந்தது அது வந்து ஸ்மூத்தா வந்து யாருக்கு நான் நியாயம் கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கிடைச்சிச்சு என்ன கேக்குறீங்க அந்த ஊழல் நடந்ததா இல்லையான்னு கேக்குறீங்களா ஒரே நிமிஷம்ங்க தயவு செய்து ஒரு ஒரே நிமிஷங்க நண்பர் ஒரு நிமிஷம் நிமிஷருங்க இது நடிகர் நான் ஒண்ணு திருப்பி பதிவு பண்றேன் இது நடிகர் சங்கத்தில் நடிகர் சம்பந்தப்பட்ட கேள்வியை கேளுங்க தயார்ப்பாளர் சங்கம்னா அடுத்த மீட்டிங் இருக்கு அவர் அங்க தலைவரா கேளுங்க இவருக்கு செயலால இல்ல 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 நான் என்னுடைய என்னுடைய ப என்னோட இல்லை இல்ல இந்த ஆடிட் இந்த ஸ்டேஜ்ல இது நடிகர் சங்கத்தை சார்ந்த நல்ல ஒரு விஷயம் இல்லை இதே கேள்வியை அவரை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு உள்ள வச்சு அவரை கேளுங்க அவர் அங்க பதில் சொல்லணும் இல்லைங்க நடிகர் சங்கம் இல்லைங்க அது வந்து இட் இஸ்ரேட்ட ஒரு விஷயம் கமல் சார் பொறுத்த வரைக்கும் ஒரு மினிஸ்டர் வந்து அப்படி அவதூறாக பேசுனது வந்து உங்களோட கருத்து என்னன்னு கேட்கும்போது கமல் சார் வந்து அவரோட இஸ் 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 ஆஃப் மோஸ்ட் ப்ராலிபிக் ஆக்டர்ஸ் அவர் பேசுறது அவரோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அதே சமயத்தில் ஒரு மினிஸ்டர் வந்து கமல்ஹாசன் சார் பத்தி பேசும்போது சில வார்த்தைகள் தவிர்த்து இருக்கலாம் அப்படின்றது நான் சொன்னேன் தட்ஸ் ஆல் இதை தாண்டி வந்து இல்ல அவர் கொலை அவர் மேல வந்து போலீஸ் கேஸ் நடக்கும் அவர் உள்ள தூக்கி வைப்பாங்க அப்படின்னு போது விஷால்ன்ற ஒரு நபர் வந்து கமல்சாப்பி நடி நிற்பான் நிப்பான் ஏன்னா ஒரு நடிகன் வந்து எந்த நடிகனா இருந்தாலும் அவரோட கருத்தை சொல்றதுல தவறே கிடையாது அது நல்லதோ கெட்டதோ யாரை புண்படுத்துறதோ அதுதான் நான் சொல்றேன் அது ஒரு ஒரு இப்போ இது கட்டிடம் இல்ல ஒரு தெளிவுபடுத்திடுறேன் நடிகர் சங்க கட்டிடம் என்பது ஒரு உறுப்பினர்கள் சார்ந்த விஷயம் இது ஒரு பொது விஷயம் அல்ல இது இந்த கட்டடம் இதுக்கான உரிமை ஆனால் கமல் சார் வந்து ஒரு மிகப்பெரிய கலைஞர் ஒரு திரைத்துறை சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கும்போது நடிகர் சங்கம் டைரெக்டாக போய் அதுக்குள்ளே சலர்ந்து அவருக்காக பைட் பண்ணும் எல்லாமே பண்ணும் விஸ்வரூபமாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் இது கமல் சார் ஒரு பொது மனிதராக இந்த இந்த சொசைட்டியில் ஒரு அவருக்கான உரிமையில் அவருக்கு ஒரு குரல் பதிவு பண்ணுறாரு அதற்கு அது சார்ந்த ஒரு அரசாங்கம் அதுக்கான பதிலே அவங்க பதிவு பண்ணுறாங்க இதை நாங்கள் வந்து எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இருந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் இந்த இடத்தில் அதுக்கு அடுத்த நிலைக்கு நாங்க போகணும் அப்படின்னா நடிகர் சங்கத்தினுடைய நடிகர்கள் மற்ற உறுப்பினர்களை கலந்து ஆலோசிச்சு வாட் நெக்ஸ்ட் முடிவு பண்ணணுமே தவிர வெறும் கமிட்டி முடிவு பண்ற விஷயம் அல்ல கமிட்டி வந்து இந்த கட்டிடத்தை முடிவு பண்ணலாம் செயற்குழு முடிவு பண்றதும் செயலாளர்கள் முடிவு பண்றதும் அதுக்கு மீறி இண்டஸ்ட்ரிக்குள்ள எல்லா கலைஞர்களையும் கலந்து ஆலோசிச்சு தான் நாங்க அதை முடிவு பண்ணணும் சரியானது வந்து அது கண்டிப்பா கவர்மெண்ட் சைடில் முடிவு வரும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஏன்னா கடைசி மீட்டிங் நடந்தது மீட்டிங்கில் வந்து எங்களோட இன்புட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க தமிழ் சினிமா வளர்ச்சிக்காக என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது எங்கள் சார்பாக வந்து நாங்கள் இன்புட்ஸ் கொடுத்தோம் அவங்க சார்பாக வந்து சில விஷயங்கள் பேசுனாங்க முடிவாக வந்து எங்களால வந்து அஞ்சு சதவீதம் கூட அந்த கேளிக்கை வரி வந்து எங்களால வந்து தாங்கிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நாங்கள் தெளிவா சொல்லி இருக்கோம் அதை தாண்டி அவங்கள அவங்க வந்து நல்ல ஒரு முடிவு கொடுப்பாங்க நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்கன்றது நம்பிக்கையில அவங்களும் சொல்லி இருக்காங்க ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணிருக்காங்க ஒரு கவர்மெண்ட் ஒரு ரூல் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா இம்மிடியா வந்து அதை ரத்து செஞ்சு அது பண்ண முடியாது தே தே டு இப்போ நாங்களே வந்து இப்போ இந்த கோர்ட்டு கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆச்சு ஏன்னா ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு கமிட்டி கிட்ட பேசி என்ன முடிவு எடுக்கணும் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லாமே வந்து ஒரு இட் இஸ் அ ப்ராசஸ் வென் யூ கோ ஒரு தனிப்பட்ட மனிதர் எடுக்கணுன்னா அன்னைக்கு சாயந்தரமாக எடுத்துடலாம் முடிவு பட் ஒரு அமைப்பாக வந்து எடுக்க வேண்டியதுன்னா அதுவும் அரசாங்கம் எடுக்கணுன்னா டெஃபினெட்லி இட் டேக் சம் டைம் அண்ட் அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் கூடி சீக்கிரம் அந்த நல்ல முடிவு வந்து அறிவிப்பாங்கன்றது எங்களோட நம்பிக்கை

இதை தாண்டிய ஒரு மறுபடி இன்னொரு மேற்கொண்டு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம் தயவுசெய்து வந்து நூற்றி இருபது ரூபாவாக அது அது வந்து கன்சிடர் பண்ணுங்கள் நூற்றி இருபது ரூபாவுக்கு மேலே இருக்கிறதுக்கு நீங்கள் இருபத்தெட்டு சதவீதம் அப்படின்றது பண்ணுங்க ஏன்னா வந்து சினிமா பொறுத்த வரைக்கும் ஒன்று நீங்கள் பயிர் சீட் மொத்தமாக அழிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நாங்கள் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் கட்டுறது கூட தயார் பயிற்சி வந்து எல்லாம் ப்ராட்பேண்ட் சர்வீசஸ் ஏர்டெல்லு ஓடபோன்ல இருந்து எல்லாம் டவுன்லோட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பெரிய பெரிய வருமானம் வந்து அந்த அந்த இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடருக்கும் போகுது அவங்க அந்த குறிப்பிட்ட அந்த ஆட்களுக்கும் போகுது தயாரிப்பாளருக்கு போல தயாரிப்பாளர் அதுல வந்து ஐம்பது சதவீதம் கிடைச்சா கூட அந்த அந்த படத்தோட பட்ஜெட்டே வந்துடும் அதை பண்ணுங்கன்னு சொல்றோம் ஏன்னா பான்சைட்ஸ்ன்னு ஒன்று இருக்கு வந்து எப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இல்லீகல் வெப்சைட்ஸ் இந்த சினிமா இந்த டவுன்லோடு இந்த இல்லீகல் டவுன்லோட்ஸ்க்கு வந்து நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நல்லா ஒரு தம்பி ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் இது நடிகர் சங்கத்தினுடைய பிரஸ் மீட் முதல்ல அதை தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க

ஆமாங்க ஒரு பான்சைட்டை வந்து பேன் பண்ணும்போது ஒரு ஒரு திருட்டு விசிடி சார்ந்த ஒரு வெப்சைட்ஸ் ஏகப்பட்ட வெப்சைட்ஸ் இருக்குது அதுக்கான அதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குது க்ளவுட் ஃபிளர்னு ஒரு விஷயம் இருக்குது அது யுஎஸ் எம்பசிக்கும் நாங்கள் எழுதியிருக்கோம் இருக்கோம் எங்கேயோ அப்ராடில் வந்து ஒரு வெப்சைட்டை தொடங்கி அது அது மூலியமாக பண்ணிகிட்டு இருக்காங்க இது ஒரு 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 ப்ராசஸ் ஒரு லீகல் சிஸ்டம் இருக்குது இப்போது இல்லீகலாக வந்து ஒருத்தர் செய்கிறாருனா அதை எப்படி இல்லை லீகலாக வந்து அதை அதை மையப்படுத்தி கொண்டு போகணுன்றது ஒவ்வொருத்தரோட இஷ்டம் மத்திய அரசு வந்து பகிரங்கமாக ஒரு விஷயம் முடிவு எடுத்தாங்கன்னா இதெல்லாம் கால் தூசிங்க விஷால் இல்லை கால் தூசி விஷால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கோடவுன்னு இல்லைன்னா வந்து குறி ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் நடக்கிற ஆக்டிவிட்டியை நான் நிப்பாட்டலாம் ஏன்னா என் கையில் பவர் இல்லை ஆனால் பவரில் இருக்கிற அதிகாரிகள் மத்திய அரசு முக்கியமாக வந்து பயரசி பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா எக்ஸாக்ட்லி சிக்ஸ் மந்த்ஸ் ஆர் ஒன் இயர் தே வில் பி நோ பயரிசி இன் இண்டியா ஐ டோன்ட் நோ வை தேட் அரசாங்கத்தை சார் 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 நீதிமன்றம் நீதிமன்றத்தில் கேஸ் கூண்டா மூணு நாள் முன்னாடி கூட ஒருத்தர் உள்ள தூக்கி போட்டாங்க எல்லாமே எல்லாமே இருக்கு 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 சட்டம் நீங்க கேட்ட நான் பதில் மத்திய அரசு ஒரு இந்த பிரிவு இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா ஒரு பகிரங்கமான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மூலிமா அவங்களுக்கு வரி அதாவது த த்ரூ தட் அந்த அந்த நீங்கள் வந்து பைரசி போக்குறது மட்டும் இல்லை அந்த பைரசி போக்குறதுல கலெக்ஷன் கூடு கூடுதலாக வரும் கூடுதலாக வர கலெக்ஷனில் வரிகள் வரி வந்து அதிகமாக நம்ம கட்டுவோம் ஸோ ஸ்டேட் எக்ஸ்டெக்கர் வில் வில் பெனிஃபிட் அவுட் ஆஃப் திஸ் தான் நாங்கள் வந்து இன்க்ளூடிங் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் சொல்ல சொன்னது என்னென்னா கண்டிப்பாக வந்து ஸ்டேட் எக்ஸ்டேக்கருக்கு நேர்மையா போய் சேர வேண்டிய டேக்ஸுக்கு நாங்க உடனே இருப்போம் ஹண்ட்ரட் டிரான்ஸ்பரன்சி வேங்கின்னு வைங்கன்னு மத்திய சொல்லியாச்சுப்பா சொல்லியாச்சு இல்ல இப்போ ஸ்மிதி ராணிக்கு வந்து அவங்களுக்கு தான் இல்லாக்கா போயிருக்குன்னு நினைக்கிறேன் बिकॉज வந்து திரு நாயுடு சார் நிக்கிறதுனால வி வி வில் வில் கிவ் பட் சில விஷயங்கள் நடக்கணும்னு அவசியம் இல்ல நீங்களா உணர்ந்து பண்ற விஷயங்கள் நிறைய இருக்கு நடிகர் தமிழ் வந்து எல்லா துறையிலும் ஊழல் இருக்குது ரசிகர்கள் அல்லாதவர்கள் வந்து சினிமா துறையில நான் வந்து இருக்கக்கூடிய ஊழல் அந்த வகையில நீங்க ஏதாவது தெரியப்படுத்துவீங்களா நான் துணிச்சலா வந்து நான் இந்த சொல்றேன் இந்த ஊழல் சொல்லிருக்கேன் ஒரு சில நடிகர்கள் என்ன போட்டு இருக்கிறாங்க ஆனா பலர் வந்து சொல்லாம இருக்காங்க அவங்களும் துணிச்சலா வெளிப்படையா இருந்தா இந்த ஊழலே இருக்காது வெளிப்படை தலைமையை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுலேயே சரி இப்போ என்ன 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 கேக்கு அந்த ஊழல் இருந்தா அதை நீங்க வெளிப்படையா தமிழக அரசுக்கோ இல்ல அது சம்பந்தப்பட்ட துறைக்கோ நீங்க தெரியப்படுத்தீங்க கேளிக்கை வரி அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த விஷயத்த பேசலாம்